படம் எடுக்கக்கூடாது, ஆக்களை இவ்வளோ எடுக்கக்கூடாது ஒன்றும். நாங்கள் அப்போ அப்போ படிப்பு கிடிப்பில்லை.
ம்.
எங்கள தகப்பனாருக்கு வருத்தம்.
ம்.
நாங்கள் இதே தொழிலோடையே திரிஞ்சது. நாங்கள் பதினோரு வயதிலிருந்து இதே தொழிலோடு திரிஞ்சது.
ம்.
இப்போவும் இதே தொழில் தான்.
ம். ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் ஈட்டுவீங்க?
சில வேளைகளில் உழைப்போம் ஒரு ஆயிரம் அஞ்சூறு.
ஒரு ஒரு நாளைக்கு தூண்டில் போட்டு.
ஓ தூண்டில் போட்டு தான்.
ஆ.
தூண்டில் போட்டு அங்கால இறால் பிடி வந்தால் எங்கள இடம் அங்கால தான்.
ஆ, என் சொந்த இடம் எது?
சொந்த இடம் இங்கே தான் எங்களுக்கு.
ஆ. ஆ.
நாங்கள் இங்கே இப்போ இடம்பெயர்ந்து அஞ்சால எத்தனையோ இடத்துல எல்லாம் மாறி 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 இருக்கிறோம்.
ஆ.
எங்களை இந்த பிறப்பு வளர்ப்பெல்லாம் அங்கே தான்.
ஆ. என்ன மீன்கள் பிடிப்பீங்க?
பல மீனும் பிடிப்போம், பலதும் பிடிப்போம்.
ஆ.
இப்போ கொஞ்சம் இந்த கடல் நீர் வகை சரியில்லை.
ஆ.
இந்த கிளாத்தி மீன் வந்து விழுந்ததில் எங்களுக்கு கொஞ்சம் உழைப்பு அப்படித்தான்.
என்ன கிளாத்தி மீன் விழுந்தாண்டு?
இந்த கிளாத்தி மீன் தான் இந்த அரிக்கிறது.
ஆ, எதை அரிக்கிறது?
இல்லை இல்லாத போனால் பாறை நுணவன் கலவை எல்லா பல பல சாதியும் பிடிப்போம்.
ஆ. ஆ. கிளாத்தி மீன் அரிக்கிறேன்ட்டு என்னம்மா அது?
கிளாத்தி தான் போட விடுதில்லை கொஞ்சம். இப்போ பாருங்க ஓடி தெரியுது சின்ன, அதுதான் போட விடுதில்லை.
ஆ.
இல்லாட்டியே உழைப்பம் தூண்டலுகள்ல உங்கள்
ஆ. என்னத்தை போட விடுது இல்லை கிளாத்தி மீன் இந்த தூண்டில்?
கிளாத்தி இந்த இதை இறாலா இறாலை போட விடாதான்.
ஆ, ரைட்டு, சாப்பிட்டுடுன்றால.
ஆ அதில் ஒன்றும் விழாதான்.
ஆ. ஆ.
இல்லாத போனால் ஒரு நாளைக்கு இருநூறுவாண்டாலும் கரையும் எடுத்து இருநூறுவாண்டாலும் உழைப்போம்.
ஆ, எங்கே கொண்டே கொடுக்குற நீங்கள்?
இங்கே தொண்டமனாத்து மார்க்கெட்டு.
ஆ.
நாங்கள் உழைச்சு இது உழைப்பு தான் எங்களுக்கு செய்யுங்கள்.
ஆ.
பிள்ளை குட்டிகள் எல்லாம் கல்யாணம் கட்டிக்கிட்டுனோம்.
ஆ. நீங்கள் தனியாளோ இல்லை?
இப்போ நான் தனியாள் தான்.
ஆ, right right.
பிள்ளைகள் எல்லாம் முடிச்சுட்டு இந்தியாவில் போட்டோம்.
ஆ.
இந்தியாவுக்கு போகிற பிரச்சனையோட வர இல்லை.
ஆ. அப்போ நீங்கள் குடும்பத்தை என்ன தனியாக இருந்து எல்லா சாமானும் நீங்கள்லாம் வாங்குறதா?
நாங்கள்லாம் வேண்டுறது பிள்ளைகளும் எங்கள் ஆம்பளை பிள்ளைகளை உதவி செய்வாங்கள்.
ஆ.
ஏதோ உழைப்பு பிழைப்பு இல்லாட்டி காசு உடந்து தருவாங்கள், சாமான்கள் உடந்து தருவாங்கள்.
ஆ.
ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும்.
ஆ. எல்லாரும் இந்தியாவில் ஆனா?
இல்லை, ஆம்பளை பிள்ளை ரெண்டும் இங்கே இந்தியாவுக்கு போய் அங்கே விட்டு வருத்தத்தில் இங்கே வந்திருக்குது.
ஆ.
பிள்ளை பொம்பளை பிள்ளை தான் இருக்கிறா. நாலு பிள்ளை அவளுக்கு கல்யாணம் கட்டியவளுக்கு நாலு பிள்ளை.
ஆ. ஆ.
அவள் இப்போவும் அவன் பேரன் வந்து போனவன்.
ஆ. நன்றி அம்மா.
பேரன் வந்து இங்கே ஹரிக்குது கூட விடாதாம் இல்லாத போனா இதை முளைக்கலாம்.
ஆ, என்ன இறாலை அது சாப்பிடுது அந்த சின்ன மீன்கள்.
ஓ
அப்போ அதுகள் தூண்டில்லாம விடாதோ?
சரி, அது அந்த அது
ஆ. சரி, நன்றி அம்மா.
ஓ அவைக்கும் பிள்ளை குட்டிகள்லாம் இந்த பிள்ளைகளுக்கும் பிள்ளை குட்டிகள்லாம் நான் ஒன்றும் தந்துறேன் இல்லை, அதை தாங்களே உணர்ந்து கொண்டு வந்து தருவேன்.
ஆ.
இந்த கிளாத்தி இல்லாட்டி ஏது முளைக்கலாம்.
இந்த தெரியுது, கேமரா தெரியுதா?
ம்.
இப்போ இப்போ இந்த
ஆ. அந்த சின்ன மீன் தான் இந்த இறாலுகளை அரிக்குதோ?
ஆ, அரிக்குது.
ஓ
ஆ, இதுகள் கறிக்கு சரி வராதோ?
சரி வரும்,
கறிக்கு கறிக்கு நல்லது.
பெருசாக இருக்கும்.
ஆ.
கொஞ்சம் பெருசாக இருந்தால் கறிக்கு எடுக்கலாம்.
சின்ன மீனே தூண்டில் அம்பிடுது இல்லை?
அது ஆக்கள் இதான்
இது கொழுவாது, அதுக்கு தகுந்த சின்ன தூண்டல் வேணும்.
ஆ.
இது கொஞ்சம் நாங்கள் பிடிக்கிற பெரிய மீன் தானே. அதோட அண்டை காற்றும் சரியான வேணும்.
இந்த இறால் எங்கே பிடிக்கிற நீங்கள்?
இது வீசுகிறோம்.
இறால் வீச்சுல வேண்டுறது
ஆ.
பிள்ளைகள் வீசுறவங்க ஆறட்டு என்றாலும் வேண்டுறது இறால் காசு.
இப்போ அடிக்கிறேன்.
ம். பாருங்க.